அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வினுடைய பாகம் இரண்டு. நேற்றைக்கு பாகம் ஒன்று வெளியிட்டிருந்தோம். அதுல ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு எதிராக கொண்டு வந்த அந்த சட்டம் என்ன, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு மூல காரணமாக அமைந்த அந்த சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது, ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு எதிராக செய்த அடக்குமுறைகளும் கொடுமைகளும் என்ன அப்படிங்கிறத பத்தி கடந்த காணொலியில விரிவாக நம்ம பேசியிருந்தோம். வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலியை தொடரும் பொழுது நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த ஜாலியன் வாலாபாக் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா ஒரு இடத்தை குறிக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அம்ரிட்சர் அப்படிங்கிற இடத்துல பிரசித்தி பெற்ற பொற்கோயில் இருக்கு. இந்த உலகமே பிரசித்தி பெற்ற ஒரு தங்க கோயில் இருக்கு அப்படின்னா அது அம்ரிட்சர்ல. அந்த அம்ரிட்சர் பொற்கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூங்காக்கு பேர் தான் ஜாலியன் வாலாபாக். இந்த பூங்கா யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னா சர்தார் ஹிமாத் சிங் பெயின் என்று சொல்லக்கூடியவர் அந்த காலத்துல ரஞ்சித் மகாராஜா இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவர் இருந்திருக்காரு. இவர் தான் இந்த பூங்காவை கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் பரப்பளவுல இருபத்தி எட்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல பறந்து விரிந்த இந்த பூங்கா பொற்கோயிலோட வளாகத்துல நிறைய பசுமையான புல்வெளிகள், மலர் செடிகள், பழம் தரக்கூடிய மரம் வகைகள் இப்படிலாம் வச்சு பராமரிச்சிருந்திருக்காங்க. நாளடைவுல இந்த பூங்கா சரியாக பராமரிக்காம போயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த இடம் ஒரு காலி மனை போல இருந்திருக்கு. அந்த பூங்காவை சுற்றிலும் பன்னெண்டு அடி உயரம் கொண்ட ஒரு காம்பவுண்டை கட்டிட்டு ஒரு பக்கம் வாசல் இருப்பது போல வச்சுட்டாங்க. பல்வேறு இடங்கள்ல அந்த பூங்காவை சுற்றி வீடுகள் அதிகமாயிடுச்சு, சாலைகள் அதிகமாயிடுச்சு, பெரிய வாகனங்கள், காரு, ஜீப்பு இது போன்ற வாகனங்கள் உள்ள போக முடியாத அளவுக்கு குறுகலான சந்துகள் ஏற்பட்டுருச்சு. இப்ப இந்த சூழ்நிலையில ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அந்த பஞ்சாப் சீக்கியர்கள் அவர்களுடைய அறுவடை திருநாளை கொண்டாடுறதுக்கு தயாராயிட்டாங்க. இந்த அறுவடை திருநாளை கொண்டாடும் போது ரவுலட் சட்டமானது ஏற்கனவே மார்ச் மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி நடைமுறைப்படுத்திருந்தனால அந்த சட்டத்தினுடைய தீய அம்சங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சதுனால கையில பதாகைகள் ஏந்திருக்காங்க. எல்லாருமே விவசாயிகள், அங்க போராட்டக்காரர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது, எல்லோருமே விவசாயிகள். இந்த விவசாயிகள் கைகளில் வந்து பதாகைகள்ல எழுதி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த வெள்ளையர்களுக்கு எதிரான கோஷங்களையும் ரவுலட் சட்டத்திற்கு எதிரான வாசகங்களையும் எழுதி பதாகைகளை ஏந்தி வந்திருக்காங்க. அதே சமயம் இந்த அறுவடை திருநாளான பைஷகி என்று சொல்லக்கூடிய அந்த திருநாள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பொங்கல்னு செலிப்ரேட் பண்ணுவோம், கேரளால விஷு அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஆந்திரால யுகாதி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க, பஞ்சாப்ல வின்டர் சீசன்ல விதைக்கப்பட்ட அந்த விதைகள், குளிர்காலத்துல விதைக்கப்பட்ட விதைகளுக்கு அவங்க பங்குனி மாதம் அறுவடை செய்வாங்க. அந்த பங்குனி மாதமானது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அவர்கள் அறுவடை திருநாளாக கொண்டாடுவாங்க. அது பேரு பைஷகி அல்லது வைஷகி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பைஷகி நன்னாளை அந்த பூங்கால கொண்டாடுறதுக்காகவும் ரவுலட் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காகவும் விவசாயிகள் ஒன்னாங்க சேர்ந்திருக்காங்க. அவங்க கையில ஆயுதங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல கையில பதாகைகள் மட்டும்தான் இருக்கு. இப்படி அவங்க ஒன்னா சேருவதை உளவுத்துறை தகவல் தெரிவிக்குது. யாருக்கு தகவல் தெரிவிக்குது அப்படின்னு சொன்னா ஜெனரல் டயர் என்று சொல்லக்கூடியவருக்கு தகவல் தெரிவிக்குது. அவர் army general Reginald Henry Dyer. இவர் மிக கொடூரமான எண்ணம் கொண்ட போராட்டங்களை அடக்குவதற்காகவே இவரை வந்து அங்க நிறுவியிருக்காங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சம்பவ இடத்துக்கு விரைந்து போறாரு. அதாவது அந்த இடத்துல கூடி செலிப்ரேட் பண்றதுக்கு தயாரா இருந்த விவசாயிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு விரைந்து போறார். இது பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸ் தான் இவருக்கு இந்த தகவலை கொடுக்குறாங்க, கூட்டம் அதிகமா கூடுது அப்படிங்கிறத. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, மார்ச் மாதம் இந்த ரவுலட் சட்டத்தை அறிமுகப்படுத்திய பிறகு தேசம் முழுவதும் ஒரு பொலிட்டிக்கல் அண்ட்ரஸ்ட் வந்து இருக்கு. அதாவது மக்கள் வந்து கொந்தளிப்பான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. ஆங்காங்கே ஆங்காங்கே மக்கள் வந்து குழுக்களாக கூடி இந்த சட்டத்தினுடைய தீய அம்சங்களை பத்தி விவாதிக்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. பல்வேறு இந்திய சுதந்திர போராட்ட அமைப்புகள் இந்த போராட்டங்களை ஒருங்கிணைக்குது. இந்த காரணத்தினால ஆர்மி ஜெனரல் டயர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கூட்டமும் இது போன்ற புரட்சியாளர்கள் சேர்ந்த கூட்டம் தான் அப்படிங்கிறத தப்பா நினைச்சுக்கிறார். இது பிரிட்டிஷ் இன்டெலிஜென்ஸும் அப்படிதான் அவருக்கு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட இவர் சம்பவ இடத்துக்கு விரைந்து போறார். கிட்டத்தட்ட ஐம்பது ரா ராணுவ வீரர்களுக்கு இணையான காவல்துறையினரை அவர் வந்து கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போகும் பொழுது அந்த பூங்காக்குள்ள இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அந்த பூங்காக்குள்ள இருக்காங்க. அந்த பூங்காவை சுற்றி வளைத்த ஜெனரல் டயர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர்களை கலைந்து போக சொல்லக்கூட அவகாசம் கொடுக்கல. நீங்கெல்லாம் கலைஞ்சு போங்க, போராட்டம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு கூட அவருக்கு நேரம் கிடையாது. இறங்கின உடனேவே ஐம்பது இராணுவ வீரர்கள் ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சுத்தி வளைச்சிடுறாங்க. சுத்தி வளைச்ச உடனே ஃபயரிங் ஆர்டர் இவர் கொடுத்துட்றாரு. இந்த ஃபயரிங் ஆர்டர் கொடுக்கும்பொழுது அவங்க கிட்ட என்ன துப்பாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னா Lee Enfield rifles three nought three shotgun மாதிரி இருக்கும். அந்த என்ஃபீல்டு ரைஃபிள்ஸ் வந்து ஸ்மால் மேகசின் கண்டினியூஸாக வந்து ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து ரவுண்டுகள் சுடக்கூடிய ஒரு துப்பாக்கி ரைஃபிள்ஸு. இந்த பதினைந்து ரவுண்டு சுற்றணும் அப்படின்னு சொன்னா இவங்க எத்தனை ரவுண்டு சுட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி ரவுண்ட் ஐம்பது ரவுண்டு அவங்க சுட்டிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சுற்றுகள் தொடர்ந்து சுட்டிருக்காங்க.
பத்து நிமிடங்களுக்கு இடைவெளி இல்லாம சுட்டிருக்காங்க. இடைவெளி இல்லாம சுடும் பொழுது ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள் அங்கேயே நடக்குது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அதுக்கு அருகில் இருந்த குளத்துக்குள்ள எகிரி குதிச்சு தன்னுடைய உயிரை காப்பாத்திக்க முயற்சி பண்றாங்க. அந்த குளங்களே நிரம்பி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு மக்கள் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சதுனால அந்த கிணறே நிரம்பி போயிடுச்சு. பன்னெண்டு அடி உயர சுவர் இருந்திருக்கு. அந்த பன்னெண்டு அடி உயர சுவர் மேல ஏறி அந்த பக்கம் குதிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஒரே பக்கம் தான் வாசல் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஒரு பக்க வாயிலை அடைத்த உடனே அந்த உள்ள இருந்த விவசாயிகளால எங்கேயுமே ஓடவோ ஒளியவோ முடியல. கண்டினியூஸா துப்பாக்கி சூடு நடந்ததுனால ஆயிரக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பேருக்கு மேல உயிருக்கு ஆபத்தான நிலையில காயங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறது இந்த நிகழ்வு. மிக மோசமான கருப்பு பக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்திய வரலாற்றில் அது ஒரு கருப்பு பக்கம் அப்படின்னு நம்ம வந்து அதை சொல்லலாம். இந்த மோசமான நிகழ்வை கண்டித்து இந்திய மக்கள் போராட்டத்தை வந்து நடத்துறாங்க. இந்திய மக்கள் போராட்டம் நடத்தும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஏப்ரல் மாதம் இந்த சம்பவம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் மகாத்மா காந்தி அவர்கள் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒத்துழையாமை இயக்கத்தை அறிமுகப்படுத்துறார். இந்த போராட்டங்களை இந்த சம்பவங்களை கண்டிச்சு ஒத்துழையாமை இயக்கத்தை அறிமுகப்படுத்துறார். அதுபோல திரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்திய நைட்ஹுட் என்ற பட்டத்தை திருப்பி கொடுத்துறார். ஆங்கிலேயர்களே திருப்பி கொடுத்துறார். இது ஒரு பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள்ட்ட திருப்பி கொடுக்கிறாரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த இடத்தை பிற்பாடு நேரில் போய் சந்திச்சுட்டு மிக கடுமையாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்கிறாரு. தன்னுடைய புத்தகத்திலையும் அதை பத்தி அவர் எழுதுறார். அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. தேசம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை இந்த நிகழ்வானது ஏற்படுத்துது. இந்த சூழ்நிலையில தான் ஹண்டர் கமிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கமிட்டியை ஆங்கிலேயர்கள் அரேஞ்ச் பண்றாங்க. அங்க என்ன நடந்தது, இந்தியாவில் என்ன நடந்தது, இந்த சம்பவம் குறித்த முழுமான முழுமையான அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி வில்லியம் ஹண்டர் என்பவருடைய தலைமையில, அவர் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு நீதிபதி, அந்த நீதிபதியோட தலைமையில இந்தியாவுக்கு சென்று முழு ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்குமாறு கேட்டுக்கிறாங்க. அப்ப அவர் வில்லியம் ஹண்டர் இந்தியாவுக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான், டிஸ்பர்சல் ஆர்டர் கொடுக்கல, ஜெனரல் டயர் வந்து கலைந்து போக சொல்லி எந்த உத்தரவும் கொடுக்கல. இரண்டாவதாக அங்கு காயம்பட்டு உயிரோடு இருக்கக்கூடிய சர்வைவர்ஸ் அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, எதுவுமே கொடுக்கறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல, அப்படியே கதற கதற அப்படியே விட்டுருக்காங்க. அந்த இடத்துல பாதுகாப்புக்கு மட்டும்தான் இவங்க இருந்திருக்காங்களே தவிர யாருக்கும் எந்த உதவியும் செய்யல அப்படிங்கிறது குறைகளாக அவர் மீது சுமத்தப்பட்டது. இதை கண்டிச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம் எந்த விதமான அதிகப்படியான நடவடிக்கையும் அவர் மேல சட்டப்படியா எடுக்காம பணியிலிருந்து விலகிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜெனரல் டயர் கிட்ட ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு ஸ்டேட்மெண்ட்ல அப்படின்னு சொன்னா, இந்த சம்பவத்தை செய்ததுல, அதாவது இந்த துப்பாக்கி சூடை நான் அவர்கள் மீது செய்ததுல எந்த விதமான மன வருத்தமும் எனக்கு கிடையாது. அதே சமயம் நான் செய்தது சரியான முடிவு தான். போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்காக இது போன்ற கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு. இதுல எனக்கு எந்த மருத்து மன வருத்தமும் கிடையாது என்று அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மேலும் மக்கள் மனசுல ஒரு பெரிய கொந்தளிப்பை உண்டாக்குச்சு. இந்திய சுதந்திர போராட்டத்தை இது போன்ற நிகழ்வுகள் பயங்கரமா வலுவமைப்பு கட்டமைப்பு செய்ய உதவிச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹண்டர் அவர்கள், வில்லியம் ஹண்டர் அந்த நீதிபதி பிரிட்டிஷ்க்கு கொடுத்த அறிக்கையில சம்பவம் நடந்ததை பத்தி மட்டும்தான் கொடுத்தாரே தவிர ஜெனரல் டயர் மேல வந்து குற்றம் இருக்கு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எந்த விதமான பரிந்துரையுமே அவர் கொடுக்கல. இதுவும் மக்கள் மனசுல ஒரு பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சம்பவத்திற்கு பிறகு நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் கொண்டு வந்தார் மகாத்மா காந்தி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டுமல்லாம இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் ஜெனரல் டயரை பழிவாங்க தயாராகிறாரு. அதை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில, அடுத்த காணொலியில முழுமையா நம்ம விவாதிப்போம். உங்களுக்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றிய போதிய தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.